அனைவருக்கும் வணக்கம். நமது நாட்டிலே GST வரிமுறை வரப்போகுது என்று அனைவரும் அறிவீர்கள். வருகின்ற ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் அமலுக்கு வருவதாக அனைவரும் செய்தித்தாள்கள் மூலமாகவும் தொலைக்காட்சி மூலமாக கேள்விப்பட்டுக் கொண்டிருப்பீர்கள். அந்த GST வரிமுறை என்ன என்பதை பற்றி தற்போது நாம் சற்று விரிவாக காண இருக்கிறோம். இதற்கிடையிலே அடிப்படை தெரிந்தால்தான் நமக்கு அது புரிவதற்கு மிகவும் எளிதாக இருக்கும் என்பதற்காக நான் அடிப்படையிலிருந்தே வர இருக்கிறேன். பொதுவாக இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே மனிதர்களும் சரி விலங்குகளும் சரி கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தே பழக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு சில மிருகங்கள் தவிர மற்ற அனைத்து ஜீவராசிகளும் கூட்டமாக வாழ்கின்றது. நாமும் கூட்டமாக வாழ பழகியிருக்கிறோம். இந்த இயற்கையினுடைய படைப்பே அப்படிதான். சில மிருகங்கள் மட்டுமே தனிப்பட்டு வாழும். சிங்கம், புலி அது போன்ற ஒரு ஏரியை வகுத்து கொண்டு தன்னுடைய ராஜ்யத்திலே வேறு யாரும் வரவிடாமல் இருக்கும். மற்றபடி மனிதர்களை பொறுத்தவரையிலும் கூட்டமாக வாழ்ந்து பழக்கப்பட்டிருக்கிறோம். கற்காலத்திலே நாம் வந்து நம்ம விலங்குகளிலிருந்து நம்முடைய பாதுகாப்பு தேடுவதற்காக நமக்கு ஒரு தலைவனை உருவாக்கி கொண்டோம். அவன் வலிமை மிகுந்தவன் தலைவனாக கருதப்பட்டான். வலிமை மிகுந்தவன் தலைவனாக கருதப்பட்டான். வீரம் சார்ந்த ஒரு தலைவன் இருந்தான். பிறகு தலைவன் சார்ந்த ஒரு கூட்டம், தலைவனை நம்பி ஒரு கூட்டம், இவ்வாறு ஒரு அமைப்பு இருந்தது. பிற்காலத்தில் அவைகள் அரசாங்க முறையாக கால்பட்டு அரசன் என்று அழைக்கப்பட்டான். அரசனும் ஆண்டவன் ஒன்று என்ற அளவுக்குள்ளே அரசன் வந்து இருந்தான். அந்த காலத்தில் அரசன் நீதிபதியாகவும் கருதப்பட்டான். இப்போது அந்த அந்த முறைகள்லாம் மாறி குடியாட்சி வந்துவிட்டது. தற்போது குடியாட்சி வந்த பிறகு அதற்கு முன்னாலும் முக்கியமான நமக்கு தேவை வந்து பாதுகாப்பு, விலங்குகளிலிருந்து பாதுகாப்பு. நாடுகள் உருவான பிறகு நாடுகளுக்குள்ளேயே அதிகார சண்டை வந்ததனால் ஒவ்வொரு நாடும் தனக்கு ஒரு பாதுகாப்புக்காக ஒரு படையை நிர்வகித்தது. அந்த படைக்கு தேவையான செலவுகள், அமைச்சரவை, அதற்கு தேவையான செலவுகள் இப்படி என்று அரசாங்கத்தில் ஒரு கஜானா உருவாக்கி அந்த கஜானாவுக்கு தேவையான பொருட்களை வரி என்ற முறையிலே ஆரம்ப காலத்திலே வசூலித்தார்கள். அந்த காலத்தில் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆறில் ஒன்று அரசனுக்கு என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆறில் ஒன்று இப்போ கணக்கு பண்ணால் பதினெட்டு பர்சன்ட் வரும், கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் வரும். அந்த காலத்தில் வந்து உற்பத்திக்கு மட்டும் வரி இருந்தது. ஒருத்தனுக்கு நெல் விளைஞ்சதுன்னா அந்த விளைஞ்சதில் ஆறில் ஒரு பகுதி அவருக்கு கொடுத்துடணும். எங்கே கொண்டு கொடுத்துடணும்? அரசாங்க கஜானத்தை கொடுத்துடணும். இந்த மாதிரி இருந்தது. பிறகு இப்போ நம்ம குடியாட்சி வந்த பிறகு அது நமக்கு இந்தியாவை பொறுத்தவரையிலே இந்திய அரசியல் சாசனம் அமைக்கப்பட்டது. இந்திய அரசியல் சாசனத்திலே எவ்வாறு நமக்கு வரிமுறைகள் சொல்லப்பட்டதோ அதே போன்று தான் தற்போதும் வசூலித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றிய போது அன்றைய சூழ்நிலையில் அவர்களுக்கு என்ன தோன்றியதோ அதை செய்தார்கள். சில விஷயங்கள் தற்போது ஒத்து வரவில்லை என்று நமக்கு புரிந்து கொண்டோம். அதனால் தான் இந்த மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நமது இந்தியாவிலே வரிமுறைகள் எவ்வாறு அமைந்தன என்பதை குடியரசுக்கு பிறகு மட்டும் பார்ப்போம். அதற்கு முன்னால் நமக்கு தேவையில்லை. தற்போது வந்து எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் பொருளுக்கு வரி, நபருக்கு வரி, இந்த மாதிரி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் இல்லை. ஆங்கிலத்திலே வந்து நிகழ்வு ஈவெண்ட் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுக்கு தான் நிகழ்வின் அடிப்படையே வரி விதிக்கப்படுகிறது. அதை நாம் புரிந்து கொள்ளாத நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் இதில் ஆரம்பத்தில் சொல்கிறேன். பொதுவாகவே அரசாங்கம் வந்து நம்மளிடம் பல பலவிதமான வரிகளை வசூலிக்கின்றன. அவைகளில் சிலவை நேரடி வரி, மறைமுக வரி என்று சொல்லப்படும். நேரடி வரி என்ன என்னவென்றால் யார் மீது விதிக்கப்படுகிறதோ அல்லது எந்த முனை மீது வரி விதிக்கப்படுகிறதோ அந்த முனையில் இருப்பவர் அந்த வரியை செலுத்த வேண்டும். மறைமுக வரி என்றால் அதே அளவு வரியை அதே அளவு வரியை பொதுமக்களிடமிருந்து அல்லது தன்னுடைய நுகர்வோரிடமிருந்து வாங்கிக்கொள்ள அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவே நேரடி வரிக்கும் மறைமுக வரிக்கும் உள்ள வித்தியாசம். இது உதாரணமாக சொல்லப்போனால் உங்களுக்கு ஒரு வீடு இருக்கிறது. நீங்கள் ஒரு பத்து வீடு வாடகைக்கு விட்டிருக்கிறீர்கள். உங்கள் சொந்த வீடு இருக்கிறது. அந்த சொந்த வீட்டுக்கு வாடகைக்கு விட்டிருக்கிறீர்கள் என்றால் அந்த வீட்டின் மீது பத்து வீட்டிற்கு உரிய வரியை நீங்கள் தான் செலுத்த வேண்டும். அந்த வரியை வந்து வாடகைதாரரிடம் வந்து வரி என்ற பெயரில் வசூலிக்கக்கூடாது. இது நேரடி வரி. இது வந்து கார்ப்பரேஷனுக்கு போகும் அல்லது புள்ள உள்ளூராட்சி பஞ்சாயத்துன்னு சொல்லக்கூடிய அதுக்கு போகும். அரசியலமைப்பு சட்டப்படி மூன்று விதமான அரசாட்சிகள் இருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் தெரியும், மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளூராட்சி. உள்ளூராட்சி என்று சொல்லப்படுவது நகராட்சி, மாநகராட்சி என்பது. இவைகளுக்கெல்லாம் எவ்வளோ வரி தேவைப்படும், எவ்வளோ பொது பண்டு தேவைப்படும் என்பதை அந்த காலத்திலே கான்ஸ்டியூஷன் எழுதியவர்கள் ஆராய்ந்து இந்தந்த வரிகள் இன்னாருக்கு சொந்தம் என்று எழுதி வைத்தார்கள். இல்லாவிட்டால் அரசுகளுக்குள்ளே போட்டி வந்து அரசுகளுக்குள்ளே ஒரே போ நிகழ்வின் மீது இருவரும் வரி விதித்து மக்களை சிரமப்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக நமது அரசியலமைப்பு சட்டத்திலே இதையெல்லாம் எழுதி வைத்து விட்டார்கள். வரியை பார்ப்போம். ஒரு பொருள் உற்பத்தி ஆகிறது என்றால் அது ஆங்கிலத்தில் எக்ஸைஸ் என்று சொல்வார்கள், தமிழிலே வந்து உற்பத்தி வரி என்று சொல்லுவோம். அந்த உற்பத்தி வரியை அந்த உற்பத்தி செய்கிறவர் செலுத்தி ஆக வேண்டும் என்ற சட்டம், அது எக்ஸைஸ் டியூட்டி ஆக்டு, அதை உற்பத்தி வரி என்று சொல்லுவோம். அது வந்து மத்திய அரசுக்கு சொந்தம் என்று எழுதி வைத்தார்கள். அதே பொருளை அதே நபர் விற்கும்போது அந்த விற்பனை என்ற நிகழ்வு நடந்து விட்டும்போது விற்பனை என்ற நிகழ்வுக்கு ஒரு வரி செலுத்த வேண்டும். அதன் பெயர் விற்பனை வரி. தற்போது வாட் என்று மாறி மீண்டும் இது GST என்ற பெயர் மாறப்போகிறது. ஆனால் அந்த நிகழ்வுக்கு தான் வரி, விற்பனை என்ற நிகழ்வுக்கு வரி. ஆக ஒரு உற்பத்தியாளர் விற்கும் போதும் வரி செலுத்த வேண்டும், உற்பத்தி செய்யும் போதும் வரி செய்ய வேண்டும். இது இந்த ம உற்பத்தி செய்யும் போது உள்ள வரி எக்ஸைஸ் என்று அழைக்கப்பட்டு மத்திய அரசுக்கு சாரும், விற்பனை என்ற வரி மாநில அரசுக்கு சாரும். Tax, fees, charge, cess, surcharge இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அது வந்து என்னென்னு புரியாது. டேக்ஸ்னால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷில் வந்து கம்பல்சரி Exaction of the money by the public அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது கட்டாயமாக அனைவரும் செலுத்த வேண்டிய ஒரு பகுதி தான் வரி. அந்த வரிக்கு வந்து தமிழில் வரின்னு பேர், இங்கிலீஷில் டேக்ஸ். ஆக மொத்தம் வரின்னு சொன்னாலே கட்டாயமாக செலுத்தணும். அப்புறம் செஸ். செஸ்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக போடுவது செஸ். உதாரணத்துக்காக நீங்கள் எல்லாம் இன்கம் டேக்ஸ் கட்டும்போது பார்த்துருப்பீர்கள், ஒரு இன்கம் டேக்ஸ் என்று ஒரு அமௌண்ட் இருக்கும். அதற்கடுத்து எஜுகேஷன் செஸ் என்று ஒன்று இருக்கும். அதற்கடுத்து ஸ்வச் பாரத் செஸ் என்று இருக்கும். இவ்வாறு ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் செஸ் வசூலிக்கப்படும். அந்த செஸ் என்றால் அந்த நோக்கத்திற்காக தான் அந்த பணம் செலவழிக்கப்பட வேண்டும். இதில் வந்து சந்தை வரி என்று சொல்லக்கூடிய மார்க்கெட் செஸ் என்பது கொஞ்சம் மாறுபடும். ஒரு காலத்திலே நம்ம சந்தை முறை இருந்தது. அந்த சந்தை முறை இருக்கும்போது இப்போது இருக்கிற மாதிரி கடை வீதியெல்லாம் கடை கிடையாது. வாரத்துக்கு வாரம் ஒரு ஊரில் வந்து சந்தை இருக்கும். திங்கக்கிழமை இந்த ஊரில் சந்தை, செவ்வாய்க்கிழமை அந்த ஊரில் சந்தை, புதன்கிழமை அந்த ஊரில் சந்தைன்னு சொல்லி எல்லோரும் பேசி வச்சுட்டு எல்லோரும் பொருள் பண்டமாற்றம் இருந்தது. அப்புறம் பணம் வந்துருச்சு. அந்த பொருள் பண்டமாற்றம் இருக்கும்போது சந்தை வந்து கூடும். ஆனால் சந்தைன்னு என்னென்னா உள்ளூர் இருக்கிறவங்க வெளியூர்லேருந்து எல்லாருமே வருவாங்க. அவங்கவுங்க அந்த காலத்தில் மாட்டு வண்டி கட்டிட்டு வருவாங்க. பனை ஓலை, பனை ஓலை தான் அடைப்பான்கள் அந்த காலத்தில். பேக்கிங் மெட்டீரியல்ஸ், பனை ஓலைகள், தென்னை ஓலைகள், இதுதான் அடைப்பான்கள். இதில் வந்து உதாரணத்துக்கு வெல்லத்தை கொண்டு வருவார், அரிசியை கொண்டு வருவார், எல்லாம் கொண்டு வருவார். மாடை கொண்டு வந்து சந்தையில் கட்டியிருப்பார். மாட்டுக்கு தேவையான தீவனங்களும் கொண்டு வருவார். எல்லாத்தையும் போட்டுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க விற்றுட்டு லாபத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் எல்லா எச்சமும் மிஞ்சி இருக்கும். மாட்டு சாணம், அந்த பேக்கிங் மெட்டீரியல் சொல்லக்கூடிய அதை பிரித்து போட்டு அப்படியே கீழே போட்டு போயிடுவாங்க. மாடு மிஞ்சி, மாட்டுக்கு வைத்த தீவனங்கள் மிஞ்சியது, இதெல்லாம் சந்தையில் குப்பை கூலமாக கிடக்கும். இந்த குப்பை யார் க்ளீன் பண்ணுறது? அந்த உள்ளூர்காரங்க தான். அப்போ என்ன பண்ணாங்க, இது தேவையற்ற ஒரு செலவு அப்படின்னு கருதி அந்த உள்ளூர்காரங்கள் தவிர வெளியூர்காரங்க அந்த சந்தைக்கு நுழையும் போது ஒரு நுழைவு வரி கட்டணும். என்ட்ரி டேக்ஸ், இங்கிலீஷில் என்ட்ரி டேக்ஸு. அந்த காலத்து சந்தை வரின்னு நம்ம சொல்லுவோம். இதில் என்ன ஒரு முக்கியமான அம்சம்னா, இந்த மார்க்கெட் செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த மார்க்கெட்டை பயன்படுத்தினா மட்டும் நீங்கள் வந்து அந்த வரி கொடுத்தா போதும். மார்க்கெட்டில் இல்லை, நீங்கள் மார்க்கெட்லேயே வரல, வெளியே விற்கிறீங்கன்னா நீங்கள் மார்க்கெட் செஸ் செலுத்த வேண்டியதில்லை. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். அதுபோக சார்ஜஸ்னு சொல்லுவாங்க. சார்ஜஸ்ங்கிறது எப்படின்னா, ஒரு சேவை புரிந்தால் மட்டுமே சார்ஜ். உதாரணத்துக்கு உங்கள் மாநகராட்சி வந்து வீட்டுக்கு வரி போடும். வீட்டுக்கு வரிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி வீட்டு வரிங்கிறது சாதாரணமாக டேக்ஸ்னு போட்டிருக்கோம். நீங்கள் அந்த இதை எடுத்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி அல்லது பஞ்சாயத்தில் வந்து வீட்டு வரி அல்லது ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், இங்கிலீஷில் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்னு போடுவாங்க. இந்த மாதிரி இருக்கும். அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸுங்கிறது நீங்கள் கண்டிப்பாக செலுத்தி ஆகணும். அதில் எந்த விதமான மாற்றம், ஏன்னா அது டேக்ஸ்னு வந்துருச்சு. அந்த டேக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நிகழ்வு தான். நீங்கள் தொடர்ந்து அந்த சொத்தை உங்கள் வசமே வைத்திருப்பதற்கான ஒரு ஒரு நிகழ்வு. நீங்கள் விற்றுட்டீங்கன்னா அந்த வரி வந்து அடுத்த ஆளுக்கு மாறிடும். யார் வாங்கினாலும் அவருக்கு போயிடும், நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை. அப்போ ப்ராப்பர்ட்டி டேக்ஸுங்கிறதே வந்து ஒரு அது ஒரு நிகழ்வு தான். இந்த ஹோல்டிங் ஆஃப் the property அதான். சரி, இப்போ வந்து நீங்கள் டேக்ஸ்ன்னு சொல்லியாச்சு, அதனால் வந்து நீங்கள் அதை கண்டிப்பாக செலுத்தணும். வாட்டர் சார்ஜ் அப்படின்னு போட்டிருக்கோம், அதுக்கு டேக்ஸ்னு போட மாட்டாங்க. நம்ம வந்து சொல்லும்போது வாட்டர் குழா வரின்னு சொல்லுவோமே தவிர, நீங்கள் அதை பில் எடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சார்ஜஸ்னு போட்டிருப்பாங்க. இதில் என்ன அர்த்தம்னா, வாட்டர் சார்ஜஸ் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருந்தா மட்டும் அந்த சார்ஜ் செலுத்தினா போதும். இப்போ உதாரணத்துக்கு மதுரையில் ஒரு சில இடங்களில் வந்து பஜாரில் சின்ன சின்ன கடைகள் இருக்கும். நம்ம சொல்ல போனால் தெப்பக்குளம் கடை, மதுரையில் வந்து தெப்பக்குளம் கடைகள் சுற்றி ஒரு நூறு கடைகள் இருக்குன்னா அந்த நூறு கடைகளுக்கு வாட்டர் கனெக்ஷனே கிடையாது. அவங்களுக்கு வந்து வாட்டர் சார்ஜ் போட முடியுமா அப்படின்னு கேட்டால் போட முடியாது. ஏன்னா வாட்டர் கனெக்ஷனே கிடையாது. அப்போ சார்ஜுன்னு என்ன அர்த்தம்னா, எந்த ஒரு வேலை செய்தாலோ செய்து தந்தால் மட்டுமே அதை செலுத்த வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக செலுத்தணும் அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் கடையை வச்சுருக்கீங்க, அதுக்காக உடனே வாட்டர் சார்ஜ் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களுடைய நிறுவனத்தில் உங்களுடைய கடையில் வந்து வாட்டர் கனெக்ஷன் மாநகராட்சியால் அல்லது நகராட்சியால் கொடுக்கப்பட்டிருந்தால் மட்டுமே நீங்கள் சார்ஜ் என்ன செலுத்த வேண்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சார்ஜ்னு அதில் போட்டிருக்கும். அடுத்துக்கடுத்து இன்னொன்று சாக்கடை வரி. இதே நீங்கள் வரின்னு சொல்லி பழகிட்டதுனால வந்து கம்பல்சரி போல தோணும். உங்களுக்கு உங்கள் உங்களுடைய கடையில் வந்து வாட்டர் கனெக்ஷன் இருந்தால் அதுக்கு வடிகால் வேணும், கண்டிப்பாக வடிகால் வேணும் இல்லையா? அப்போ வந்து கண்டிப்பாக ட்ரைனேஜ் சார்ஜ் உங்களுக்கு போடப்படும். உங்கள் வீட்டில் வாட்டர் கனெக்ஷன் இல்லைன்னு வைங்க, ட்ரைனேஜ் கனெக்ஷன் வராது. ஏன்னா அது வடிகாலே கிடையாது. இதுதான் ஒரு நார்மலான ஒரு விஷயம். இதுக்கு உதாரணங்கள் நான் சொன்ன மாதிரி தெப்பக்குளம் சுற்றி நூறு கடை இருக்குது. நூறு கடைக்குமே டாய்லெட்டும் கிடையாது, குடிநீர் வசதியும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் சார்ஜ் செலுத்தணுமான்னு கேட்டால் யாரும் நிர்பந்திக்கவே முடியாது. ஏன்னா கனெக்ஷனே கிடையாது, வாட்டர் கனெக்ஷன் கிடையாது, டாய்லெட் கனெக்ஷனும் கிடையாது. அப்போ நீங்கள் சார்ஜுனா என்ன அர்த்தம்னா செய்து கொடுத்தால் மட்டும் செலுத்த வேண்டியது. இந்த மாதிரி ஒவ்வொரு பெயருக்கும் வித்தியாசம் இருக்குது. அதே நமக்கு தெரியாதில்லை. நம்ம பொதுவாக எல்லாத்தையும் வரி வரின்னு சொல்லி பழகிட்டோம். அதனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் டியூட்டி நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அசையா சொத்து விற்பனையின் போது ஒரு வரி வசூலிக்கப்படுகிறது. அந்த வரி வரி எல்லாத்துக்கும் வரி வரின்னு சொன்னால் கவர்மெண்ட் வந்து மக்கள் கோவப்படுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் பேரை மாற்றி வச்சுட்டாங்க. இங்கிலீஷ்லேருந்து நான் ஸ்டாம்ப் டியூட்டின்னு தான் இருக்குது. டியூட்டினா வரி. நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வீடு விற்கிறீங்கன்னா உதாரணத்துக்கு பதிமூணு பர்சன்ட்டுக்கு பத்திரம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லப்படும். பதிமூணு வருஷத்துக்கு நீங்கள் வந்து பத்திரம் சந்தோஷம் வாங்கிக்கிறீங்கன்னா உங்களுக்கு பத்திரம் அது உங்களுக்கு தெரியாது, வரியாக தான் செலுத்துகிறோம். ஆனால் ஸ்டாம்ப் டியூட்டி வரி தான். உங்களுடைய அசையா சொத்து விற்பனையின் போது அரசு வசூலிக்கக்கூடிய ஒரு வரி. நீங்கள் வரின்னு தெரியாமலே பத்திரம்னு வாங்கி சந்தோஷமாக வச்சுக்கிறீங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜ் போடுவாங்க. என்னது? பத்திரப்பதிவு. அது ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜுன்னு போடுவாங்க. Registration charge fees. Fees சார்ஜ்னாலே செஞ்சு கொடுத்தா மட்டும் கொடுத்தா போதும். ஃபீஸ் இப்போ ஆடிட்டருக்கு ஒரு ஃபீஸ் கொடுத்தீங்கன்னா ஆடிட் பண்ணி கொடுத்தாருன்னா ஃபீஸ் கொடுக்கணும். ஆடிட்டே பண்ணாமல் அவருக்கு எப்படி ஃபீஸ் கொடுக்க முடியும்? அது மாதிரி இந்த மாதிரி ஃபீஸும் சார்ஜும் செய்து கொடுத்தால் கொடுக்கப்பட வேண்டியது. இந்த இந்த மாதிரி தான் நம்மளுடைய வரி அமைப்புகள் இருந்து வருகின்றன. இந்த அமைப்பில் வந்து பொதுவாக மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் சேவை அடிப்படையிலே வாட்ரு, ரோடு போடுறது, இந்த மாதிரி சேவை அடிப்படையிலே சார்ஜஸ் தான் பெரும்பாலும் வாங்குது. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் தான் அவங்களுக்கு உரிமையாக வாங்கப்பட வேண்டியது. இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ இந்த மூணு மாநகராட்சி, நகராட்சி, மாநில அரசு, மத்திய அரசு எல்லாத்திற்குமே ஈவனாக மத்திய அரசுக்கு அதிக பணம் தேவைப்படும். ஏன்னா பாதுகாப்பு அவங்க ரொம்ப செலவழிக்கணும். வெளிநாட்டு பாதுகாப்பு வந்து அதுக்கு வந்து அதிகபட்ச பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிக ரூபாய் அதுக்கு தான் ஒதுக்கியிருப்பாங்க மத்திய அரசு பட்ஜெட்டில். அந்த மாதிரி அவங்களுக்கு அதிக அளவு தேவைப்படும். மாநில அரசுகளுக்கு என்ன தேவைப்படுமோ அது அந்த மாதிரி இந்தந்த வரிகள் இவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இப்போ விற்பனையை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுக்கு அதில் எந்த விதமான பங்கும் இல்லை. இது நாள் வரைக்கும் அப்படி இல்லை. ஆனால் இது இனிமேல் வரப்போகுது. விற்பனையிலும் வந்து மத்திய அரசுக்கு ஒரு பங்கு வரப்போகுது. அதுதான் GST வரி. இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ உதாரணம், அடுத்த உதாரணம் போவோம். இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு கார் உற்பத்தி பண்ணுறீங்க. தமிழ்நாட்டில் ஒரு கார் உற்பத்தி பண்ணும்போது நீங்கள் செலுத்த வேண்டியது உற்பத்தி வரி. அதே காரை நீங்கள் தமிழ்நாட்டில் விற்கிறீங்க, செலுத்த வேண்டியது விற்பனை வரி. இது ரெண்டும் இப்போ நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு, அப்படி தான் இருக்குது. இதுக்கு எக்ஸைஸ்னு பேர், இதுக்கு வந்து சேல்ஸ் டேக்ஸ்னு பேர். தமிழ்நாட்டிலே விற்றுட்டீங்க. இந்த வரி வந்து எக்ஸைஸ் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும், நீங்கள் இங்கே இருந்தாலும் சரி, குஜராத்தில் இருந்தாலும் சரி, கேரளாவில் இருந்தாலும் சரி, இந்த நீங்கள் வசூலிக்க நீங்கள் பொதுமக்களிருந்து வசூலிக்கக்கூடிய அந்த வரி எக்ஸைஸ் வரி மத்திய அரசுக்கு சொந்தம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, அந்த பொருள் உற்பத்தியாகி தமிழ்நாட்டிலே விற்றுட்டிங்கன்னா அந்த வரி தமிழக அரசுக்கு சொந்தம். இதில் எந்த குழப்பமும் இல்லை. சப்போஸ் இந்த பொருளை உற்பத்தி பண்ணி இதை வந்து நீங்கள் கேரளாவுக்கு விற்பனைக்கு அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த வரி யாருக்கு சொந்தமோ ஒரு கேள்வி வரும். கேரளாவுக்கு சொந்தமாக, தமிழ்நாட்டுக்கு சொந்தமாக? அப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ சரியோ தவறோ அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, எந்த மாநிலத்திலிருந்து அந்த சரக்கு புறப்படுகிறதோ அந்த மாநிலத்துக்கு அந்த வரி சொந்தம்னு எழுதி வச்சாங்க. இதுக்கு வந்து GST ஆக்ட்னு பேர். பேர் தான் GST ஆக்டு. அதனுடைய சட்டத்திட்டங்கள் மத்திய அரசுகள் வகிக்க முடியும். ஆனால் வரியை வாங்குவதும் வரியை நிர்வகிப்பதும் வரியை உரிமையாக்கிக் கொள்வதும் மாநில அரசுகள். அப்படி வந்து இந்த வரி யாருக்கு சொந்தம் என்று சென்றால், ஒரு மாநிலம் விட்டு ஒரு மாநிலம் சரக்கு போகும்போது எந்த மாநிலத்திலிருந்து சரக்கு புறப்படுகிறதோ அந்த மாநிலத்துக்கு அது சொந்தம் என்று எழுதி வைத்தார்கள். அதற்கு பெயர் GST வரி. அந்த நேரடி வரினா நீங்கள் தான் செலுத்தணும். அந்த நேரடி வரிகள் என்னென்ன இருக்குன்னா, பெரும்பாலும் உங்களுக்கு தெரிஞ்ச சொல்கிறேன். வீட்டு வரி, குழா வரி, வாட்டர் டேக்ஸ், இந்த மாதிரி உள்ளது. அதுக்கடுத்து வந்து இன்கம் டேக்ஸ் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த இன்கம் டேக்ஸ் வந்து மத்திய அரசுக்கு சொந்தமானது. இப்போ நீங்கள் ஒரு டாக்டர், அதாவது நீங்கள் ஏதோ ஒரு ப்ரொஃபஷனலிஸ்ட், நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் பில்லு போடுறீங்க, அந்த பத்தாயிரம் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த பத்தாயிரம் மூலமாக லாபம் சம்பாதிக்காண்டி எனக்கு ஒரு நான் இன்கம் டேக்ஸ் பின்னாடி செலுத்த வேண்டி வரும், அதுக்காண்டி எனக்கு ஒரு ரூபா கொடுங்கன்னு சொன்னால் நீங்கள் வசூலிக்க முடியாது. ஏன்னா இன்கம் டேக்ஸ் சட்டம் வந்து நேரடி சட் நேரடி வரி நீங்கள் வசூலித்து கட்டக்கூடாது, உங்கள் கையிலேருந்து தான் கட்டணும். நீங்கள் தான் you have to pay, you have to நீங்கள் தான் செல் செலுத்தணும். இதுதான் வந்து இதனுடைய தாத்பரியம். அப்போ நீங்கள் வசூலித்தாலே குற்றமாக கருதப்படும். அதே மாதிரி மறைமுக வரியில் வந்து வரியை வசூல் பண்ணிக்கலாம், அதான் மறைமுக வரின்னு சொல்கிறோம். இந்த உற்பத்தி வரி, இந்த விற்பனை வரி, இது போன்றலாம் மறைமுக வரி உங்களோட நுகர்வோரிடம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் உற்பத்தி பண்ண உடனே உடனே அட்வ எக்ஸைஸ் பூராமே அட்வான்ஸ் டியூட்டி கட்டுவ சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, உற்பத்தியான நிகழ்வு முடிஞ்சோடனே நீங்கள் கட்டியாகணும். அது விற்கிது விற்கலை, அது ஸ்டோரேஜில் கழிஞ்சு போகுது, காணா போகுது, தொலைஞ்சு போகுது, இதெல்லாம் கவர்மெண்ட்டு கவலை இல்லை. உற்பத்தியான நிகழ்வு முடிஞ்சாச்சுன்னா நீங்கள் கட்டித்தான் ஆகணும். அது வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. விற்பனையை பொறுத்தவரைக்கும் விற்பனைக்கு வரி, விற்பனை பண்ணால் கட்டணும். அந்த ஈவெண்ட் முடிஞ்ச உடனே கட்ட வேண்டியதுதான். அதுக்கு வந்து கட்டுறதுக்கு அடுத்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் டைம், அவ்வளோதான். விற்பனை முடிஞ்ச உடனே நீங்கள் கட்டணும். ஆனால் ஒவ்வொரு விற்பனைக்கும் நீங்கள் தனித்தனியாக போய் கட்ட முடியாது. அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு மாதம் முழுவதும் எவ்வளோ விற்பனை ஆகிறதோ அந்த மாதத்துக்குரிய வரி நீங்கள் அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே கட்டிக்கொள்ளுங்கள் என்று சொல்வது விற்பனை வரி. இது மத்திய அரசுக்கு சொந்தம், அது மாநில அரசு சொந்தம் என்று பார்த்து விட்டோம்.
இப்போ நம்ம கேட்ட கேள்விப்படி ஒரு மாநிலம் விட்டு ஒரு மாநிலம் போகும்போது அந்த வரி, விற்பனை வரி மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஒரே வரி தான், எக்ஸைஸ் டியூட்டி, அது அவங்க போய் சேர்ந்துருது. நீங்கள் கேரளாவில் உற்பத்தி பண்ணாலும் அது வந்து அந்த எக்ஸைஸ் டியூட்டி மத்திய அரசுக்கு தான் போய் சேரும். உள்ள நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து உற்பத்தி பண்ணாலும் அந்த உற்பத்தி வரி வந்து மத்திய அரசு தான் போய் சேரும். இதில் பிரச்சனையே இல்லை. விற்பனை வரியை பொறுத்தவரைக்கும் யாருக்கு சொந்தம்னு கேள்வி வரும்போது GST ஆக்டை பொறுத்த வரைக்கும் எந்த மாநிலத்துக்கும் சரக்கு புறப்படுதோ அந்த மாநிலத்துக்கு அது சொந்தம்னு எழுதி வைத்தார்கள். இங்கே தான் எங்கள் பிரச்சனை இப்போ ஸ்டார்ட் ஆகுது. கன்செப்ட் இது வந்து ஒரிஜின் பேஸ்ட் டேக்ஸ் என்று இங்கிலீஷ் சொல்லுவார்கள். நீங்கள் இதெல்லாம் சொல்ல போனோம்னா தமிழ்நாட்டிலேருந்து அந்த பொருள் வந்து இப்போ நான் சொன்ன கார் வந்து கேரளாவுக்கு போகுது, விற்பனைக்கு போகுது. அப்போ வரி யார் வசூலிக்கணும்? இந்த தமிழ்நாடு வணிகர் வசூலிக்கணும், தமிழ்நாடு அரசு கட்டணும். அந்த வரியும் தமிழ்நாடுக்கு சொந்தமானது. ஆனால் செலுத்துறது யார்? கேரளா குடிமகன். அப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக வரின்னு சொன்னாலே சிட்டிசன் தான் செலுத்தணும். பொதுவாக வந்து குடிமகன் செலுத்தணும். அப்போ கேரளாக்காரர் வந்து தேவையில்லாமல் தமிழ்நாட்டுக்கு வரி செலுத்துகிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பொருளாதார நிபுணரால் பிற்காலத்தில் எழுப்பப்படுது. கேரளா கவர்மெண்ட்டுக்கு கேரளாவுக்கு உள்ள சிட்டிசன் தான் வரி வசூல் பண்ண முடியும். இப்போ தமிழ்நாடு சிட்டிசன் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் வரி செலுத்தணும். இந்த நிகழ்வை நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா GST ஆக்டை பொறுத்த வரைக்கும் சரியாக தவறாங்கிறது அப்புறவாதம். எந்த மா ஒரு மாநிலத்தினுடைய வரி வரி வந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகிற மாதிரி அமைஞ்சு போச்சு. இது தவறு சரின்னு ரெண்டு பல விதமான வாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு வரைக்கும் சரியாக தப்பான்னு தெரிய முடியல. பொதுவாக வரினா சிட்டிசன் தான் செலுத்தணும். எக்ஸ்போர்ட்டுக்கு ஏன் வரி விலக்கு கொடுக்குறோம்னா ரெண்டு க முக்கியமான காரணங்கள் பல இருக்குது. அந்நிய செலாவணி கிடைக்கும் அப்படி இப்படின்னு முக்கியமான காரணங்கள் இருந்தாலும் வெளிநாட்டினுடைய சிட்டிசன் மீது நாம் வரி என்று வசூலிக்க முடியாது. நான் இங்கேருந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு சிலோனுக்கு ஒரு சரக்கு சப்ளை பண்ணேன்னா அந்த ஒரு லட்ச ரூபாயோட தான் வாங்குறதா சரியாக இருக்கும். இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வரி நீங்கள் பதினஞ்சாயிரரூவா நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி வசூலித்தா அது வந்து நியாயமாக தெரியலை. அதனால தான் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து பெரும்பாலும் வரி விலக்கு கொடுக்குறாங்க. இப்போ இந்த இதில் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு வரி விலக்குக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் வரி என்ற பேரிலே நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வசூலிக்கக்கூடாது என்பது ஒரு எழுதப்படாத தத்துவம். இப்போ உள் மாநிலத்திலே நம்மளுடைய மாநில அமைப்பு வந்து மொழிவாரி மாநிலங்கள் அமைத்ததால் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தன்னுடைய தனி அதிகாரங்கள் இருக்கிறதால் அந்தந்த மாநிலம் பொருளுக்கு உரிய வரியை நிர்ணயிக்கின்றன. ஏனென்றால் விற்பனை வரியை பொறுத்த வரைக்கும் விற்பனை வரி நிர்ணயிப்பது அந்தந்த மாநில அரசுகளே. அந்தந்த மாநில அரசுகள் தன்னுடைய மக்களுக்கு தேவையான அளவுக்கு உள்ள வரியை எந்த அளவுக்கு எந்த கவர்மெண்ட்டுக்கு அதிக தேவைப்படும், அதே மாதிரி எந்த பொருளுக்கு அதிக வரி விதிக்கலாம், எந்த பொருளுக்கு குறைந்து விதிக்கலாம் என்பதையெல்லாம் மாநில அரசுகளே முடிவு செய்யும். இப்படி தான் நம்ம கான்ஸ்டியூஷனில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம சொன்ன நிகழ்வில் தமிழ்நாட்டுக்கு ஒரு வரி வருகிறது, ஆனால் கேரள குடிமகன் செலுத்துகிறான். இந்த முறையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று வந்தது. இதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆங்கிலத்தில் டேக்ஸ் எக்ஸ்போர்ட் என்று சொல்லுவார்கள். நான் இன்னொரு நல்ல உதாரணம் சொல்கிறேன்.
டெல்லியில் ஒரு பொருள் தயாராகிறது. அந்த உற்பத்தி வரி நான் சொன்ன மாதிரி டெல்லி மத்திய அரசுக்கு சேர்ந்தும், டெல்லியிலேருந்து அந்த பொருள் ஆந்திராவுக்கு வருகிறது. அப்போது உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு வணிகர் வாங்கினால் அதற்கு சலுகை வரியாக முதல் காலத்திலே நாலு பர்சன்ட் என்று இருந்தது. தற்போது இரண்டு பர்சன்ட் என்று இருக்கிறது. அந்த இரண்டு பர்சன்ட் சலுகை வரி. ஆனால் அவர் வியாபாரி என்பதை ப்ரூஃப் செய்ய வேண்டும். ஆந்திராவில் வாங்குகிறவர் தான் வியாபாரி என்பதை ப்ரூஃப் செய்வதற்காக சி படிவம் என்று படிவம் ஒரு ஒன்று தயாரிக்கப்பட்டது. அந்த படிவத்திலே நான் இவ்வளோ ரூபாய் இவ்வளோ இருந்து வாங்கியிருக்கிறேன் என்று நீங்கள் ஒரு டிக்ளரேஷன் கொடுக்க வேண்டும். அந்த மாதிரி ஆந்திர வணிகர் டெல்லிக்கு கொடுத்து விட்டானால் அவருக்கு சலுகை வரி தான் விதிக்க முடியும். ஏனென்றால் ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு மாநிலம் போகும்போது விதிக்கப்படும் வரியே அது தவறானது என்ற இருக்கிறதில் சலுகை வரி கொடுக்க வேண்டும் என்று வந்தது. அப்போ இரண்டு பர்சன்ட் சலுகை வரி வந்துவிட்டது. டீலரே வச்சுக்கிறோம். அந்த ஆந்திராக்காரர் வாங்கி தமிழ்நாட்டுக்கு அனுப்புகிறார். அப்போ அவர் ஒரு ரெண்டு பர்சன்ட் செலுத்தணும். அதை தமிழ்நாட்டுக்காரர் கொடுப்பார். தமிழ்நாட்டுக்காரர் வாங்கி தமிழ்நாட்டில் இன்னொருத்தர் விற்கிறார். தமிழ்நாட்டில் பதினஞ்சு பர்சன்ட் அதுக்கு வரி இருக்குன்னு வச்சுக்கிறோம். பேசுக்காண்டி பதினஞ்சு பர்சன்ட் ஈஸியாக சொல்கிறேன். முதல்ல ஒரு லட்ச ரூபா டெல்லி, அங்கே ஒரு ரெண்டாயிரரூவா அங்கே வரி செலுத்தணும். ஆந்திராக்காரர் செலுத்திடுவார், டெல்லிக்கு போயிடும். டெல்லி கவர்மெண்ட் அதை என்ஜாய் பண்ணிடும். தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராக்காரருக்கு இவர் தமிழ்நாட்டுக்காரர் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஒன்று ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ஆகும். அவர் ஒரு லாபம் ஒரு அஞ்சாயிரம் வைக்கிறார் அப்படின்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் அடக்க விளையாடு. ஏன்னா இந்த சிஎஸ்டி வந்து செட்டப் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வேட்டில் இருக்கிற மாதிரி சிஎஸ்டி செட்டப் பண்ண முடியாது. ஒரு காலத்தில் ஒரு மணி வரி தான் இருந்தது, அப்போ செட்டப்பே கிடையாது. அப்படி பார்க்கும்போது இதில் வந்து ஒரு ரெண்டாயிரரூவா உள்ளுக்குள்ளே வரி இருக்குது. இவர் ஒரு அஞ்சாயிரம் லாபம் வைக்கிறார், ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபா. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரெண்டு பர்சன்ட் போட்டு எங்கிட்ட வாங்குவார். அப்போ ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபா அதனுடைய வரி வந்துடும். அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபா நான் செலுத்துறேன்னு தெரியும். ஆனால் ஒரிஜினல் எவ்வளோ இருக்குது? ஒரு ரெண்டாயிரம், ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பது, நாலாயிரத்தி நாற்பது ரூபா உள்ள வரி இருக்குது. நான் வந்து இன்னொருத்தருக்கு விற்கிறேன், அவர்கிட்ட பதினஞ்சு பர்சன்ட் வாங்கணும். இந்த பதினஞ்சு பர்சன்ட்டு தமிழ்நாட்டுக்கு சேரும். அப்போ ஒரு ரெண்டாயிரரூவா டெல்லிக்கு போயிடுச்சு, ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபா ஆந்திராவுக்கு போயிடுச்சு, பதினஞ்சாயிரரூவா தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. இது வந்து இது வரைக்கும் சரி. இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. வேட் வராதுக்கு முன்னாடி எக்ஸ்போர்ட்டே ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ வேட் வந்த பிறகு இன்புட் கிரெடிட் உண்டு, அதாவது கொள்முதல் வரியும் நீங்கள் வாங்கிக்கலாம், திருப்பி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபார்ம் டபிள்யூங்கிற ஒரு டபிள்யூங்கிற ஒரு ஃபார்மை கொடுத்து நீங்கள் அந்த கொள்முதல் வரியை நீங்கள் கழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நிகழ்வில் எங்கிட்ட வாங்குறவர் அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு அவர் கொள்முதல் பண்ணி வாங்கியிருந்து அவர் ஒரு லாபம் வைக்கிறார். அதை இன்னொரு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறார். விற் வெளிநாட்டு விற்பனைக்கு வரி இல்லை, ஸோ அவர் வரி செலுத்த மாட்டார். எங்கிட்ட செலுத்தின பதினஞ்சாயிரம் அவர் வாங்கிக்கலாம், நம்ம சிஸ்டப்படி என்ன செய்யலாம், வாங்கிக்கலாம். அந்த பதினஞ்சாயிரம் ரீஃபண்டு கிடைக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே ஏற்கனவே ஒரு நாலாயிரத்தி நாற்பது ரூபா ரெண்டு நாலாயிரத்தி நாற்பது ரூபா இருக்குது பாருங்கள், அது வந்து மறைந்த வரி, ஹிடன் டேக்ஸ் என்று சொல்லுவார்கள். இதை வந்து இன்னொரு விதமாக டேக்ஸ் எக்ஸ்போர்ட்னு சொல்லுவாங்க. மாநிலம் விட்டு மாநிலம் வரும்போதோ அல்லது நாடு விட்டு நாடு போகும்போதோ இந்த டேக்ஸ் எக்ஸ்போர்ட் இருக்கக்கூடாது என்பது பெரிய பெரிய பொருளாதார வல்லுநர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இப்போ GST எது நோக்கி போயிட்டுருக்குன்னா, வெளிநாட்டிலேருந்து வாங்குறவங்ககிட்ட இப்போ இந்த இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா இன்னும் சிம்பிளாக சொன்னோம்னா உள்ளுக்குள்ள ஒரு நாலாயிரத்தி நாற்பது ரூபா இருக்குல்ல, அந்த நாலாயிரத்தி நாற்பது ரூபா தேவையில்லாமல் அவங்க செலுத்துகிறாங்க. யார்? அந்த வெளிநாட்டுக்காரங்க செலுத்துகிறாங்க. இப்போ வெளிநாட்டுக்காரங்கள்லாம் இந்தியாவில் GST ஏன் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்கன்னா, உங்கள் நாட்டில் நாங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் உள்ளுக்குள்ளே ஒரு ஹிடன் டேக்ஸ் இருக்குது. அந்த ஹிடன் டேக்ஸோட அமௌண்ட் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ ரெண்டு ஈவெண்ட்டில் வந்து நாலாயிரம் ரூபா போச்சு. டெல்லியிலேருந்து ஆந்திரா வந்திருக்கு, ஆந்திராலேருந்து தமிழ்நாடு வந்திருக்கு, வெளியே போயிருக்கு. இதில் வந்து நாலாயிரத்தி நாற்பது ரூபா வரி என்று உள்ளே இருக்குது. ஆனால் தெரியாது, அந்த வாங்குற ஆளுக்கு தெரியாது. வாங்குற ஆளுக்கு வந்து வரியே இல்லாமல் வாங்குற மாதிரி தெரியும். ஆனால் உண்மைக்கு நாலாயிரத்தி நாற்பது ரூபா உள்ள வரி இருக்கும். அது நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சு போனதுனால அந்த நாடுகள்லாம் என்ன சொல்லுது, நாங்கள் உங்களுடைய எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள்கிட்ட வந்து உள்ளுக்குள்ளே ஒரு ஹிடன் டேக்ஸ் இருக்குது, அந்த ஹிடன் டேக்ஸ் இல்லாத ஒரு முறையை நீங்கள் கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, வெளிநாட்டில் ஏற்றுமதி பண்ணும்போதும் பொருள் விலையை கூடுவதற்கு இதை வந்து கேஸ்கேடிங் எஃபெக்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். படிப்படியாக வரிக்கு வரி வரிக்கு வரி என்று கூடுவார்கள். இதுக்கு வந்து எக்ஸைஸ் இருக்குது. எக்ஸைஸ் சேர்த்து தான் வரி போடுவோம். எக்ஸைஸ் எவ்வளோ இருக்குது? ஒரு லட்ச ரூபாய்க்கு பதினஞ்சாயிரரூவா, அது ஒரு பதினஞ்சாயிரரூவா இருக்கும். இந்த எக்ஸைஸ் செட்டப் பண்ண முடியாது. இப்படி பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு நாற்பது பர்சன்ட் நாற்பத்தி நாலு பர்சன்ட் வந்துடும். நீங்கள் ஒரு பொருள் நூறுரூவாய்க்கு வந்து நாற்பத்தி நாலு ரூபா வந்து உள்ளுக்குள்ளே வரி இருக்கும். அந்த எக்ஸ்போர்ட் சமயத்தில் கடைசி வரியான வேட் வரி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுமே தவிர உள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு சிஎஸ்டி வரியோ அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய எக்ஸைஸ் வரியோ உங்களுக்கு தெரியாது. ஆக மொத்தம் ஒரு பொருள் வெளிநாட்டுக்கு போவதாக இருந்தால் அந்த அதற்குள்ளே கண்டிப்பாக ஒரு டேக்ஸ் எக்ஸ்போர்ட் இருக்கிறது. அந்த டேக்ஸ் எக்ஸ்போர்ட்டை அவாய்ட் பண்ண வேண்டும் என்று பொருளாதார நிபுணர்கள் சொல்லுகிறார். விலைவாசி குறையும். விலைவாசி குறையும் நமக்கு இல்லை, வெளிநாட்டில் வாங்குறவங்களுக்கு நம்மளுடைய ரேட்டு கம்மியாக தெரியும். இப்போ வெளிநாடுகளில் வந்து நம்மளை பொறுத்தவரைக்கும் சீனா நம்மளை காம்படிட் பண்ணிருக்குன்னு நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த காம்படிஷனுக்கு இந்த வரிமுறைகளை கல் மாற்றி அமைத்தால் நாம் அதை காட்டிலும் குறைந்த விலையில் கரு தர முடியும் என்பது மத்திய அரசின் கருத்தாக இருக்கிறது. அது சரியாக தவறா என்பது பின்காலத்தில் நாம் அறிவோம். இவ்வாறு இந்த GST என்பது ஏற்றுமதிக்கு மிக மிகவும் ஒரு சலுகையான திட்டமாக இருக்கக்கூடும்.
மேல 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 எல்லாத்துக்கும் மேல கனவு தீவ போல Mukilab மேல Mukilab மேல.